வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 13/1/2024 அன்றைய தினம் மார்கழி மாதத்தோட கடைசி சனிக்கிழமைங்க. இந்த சனிக்கிழமையில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலை, செய்ய தவறிட்டீங்க, செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்றவங்க கூட இந்த கடைசியில் வரக்கூடிய, அந்த மாத கடைசியில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமையை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள்லேருந்து விடிவு காலத்தை காண்பிச்சு கொடுப்பார் இந்த பெருமாளுங்க. அதனால் நாளைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான வழிபாடை செய்து பலனை பெறுங்க. அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள் எல்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாளை மார்கழி மாதத்தோட கடைசி சனிக்கிழமைங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியாமல் வருத்தப்படுறவங்க கூட நாளைய தினத்தில் பெருமாள் வழிபாடு செய்கிறதுனால மார்கழி மாதம் முழுவதும் பெருமாளை வழிபட்ட பலனை பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதாவது சனிக்கிழமை, மார்கழி மாதத்தோட கடைசி சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உரிய நட்சத்திரமாக திகழக்கூடிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால் நாளைய தினத்தில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வது அப்படின்றது கண்டிப்பாக செஞ்சிடுங்க. நாளைய தினம் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யவில்லை அப்படின்னா பிறகு எப்படி நம்மளோட கஷ்டங்கள் சஞ்சலங்கள்லாம் நம்ம விட்டு நீங்குங்க. சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெறணும் அப்படின்னா நாளைய தினத்தில் பெருமாள் வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் உங்களால் அதிகாலை வேளையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து பூஜைகள் செய்ய முடியலை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. நாளைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு பெருமாளை நினைத்து பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வையுங்க. வீட்டில் பெருமாளுக்கு உகந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாட விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சுப்ரபாரதத்தை ஒழிக்க விடுங்க. மனதை அமைதியாக வைத்து பூஜை அறையில் அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு பெருமாளிடம் மனதார வேண்டுங்க. மகாலட்சுமி தாயாரிடமும் பண கஷ்டம்லாம் சரியாகணும் அப்படின்னு வேண்டுதலை வைங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யுங்க.
நாளைய தினம் பெருமாள் கோவிலுக்கு சென்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் அதை நீங்கள் வைத்தீங்க அப்படின்னா அது உடனடியாக பலிக்குங்க. பெருமாள் கோவிலில் கொடுக்கக்கூடிய thulasi இருக்கு இல்லையா, அதை பிரசாதமாக நீங்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் மனமுருகி வேண்டிட்டு வாங்க. முடிந்தால் பெருமாள் கோவிலில் 2 நெய் விளக்கு ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அங்கே இருக்க மகாலட்சுமி தாயாருக்கு உங்களால் உங்கள் கையால் முடிஞ்சது அப்படின்னா மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துட்டு வர்றது அப்படின்றது சிறப்பான பலனை கொடுக்குங்க. நாளைய தினத்தில் இந்த மாதிரி வழிபாட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருங்க. பெருமாள் கோவிலில் பிரசாதமாக இந்த thulasi இலைகள் கொடுத்தாங்க இல்லையா, அதை வாங்கிட்டு வந்துருங்க. thulasi இலைகள் பெருமாள் கோவிலில் கொடுத்த thulasi இலைகளை தலையில் வைக்கவே கூடாதுங்க. அதை வாங்கி வந்து thulasi இலையை வீட்டுக்கு வந்து தண்ணீரில் போட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணீரில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை நம்ம தீர்த்தமாக பருகிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் துளசியை நம்ம தண்ணீரில் போட்டோம். மீதி இருக்கக்கூடிய துளசியை, அதாவது பெருமாள் கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த பிரசாதமான துளசியை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பீரோவில் நகைகள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த நகை பெட்டியில் கொஞ்சம் இலைகளை போட்டு வைங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நகைகள் நம்மளுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி பணம் வைக்கக்கூடிய பெட்டிகள் இருக்குது அப்படின்னா அந்த பெட்டிகள்லையும் கொஞ்சம் துளசியை போட்டு வைங்க, பண கஷ்டமும் தீருங்க. அதுக்கப்புறம் தண்ணீரில் thulasi போட்டு தீர்த்தம் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம குடிக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய பிணி பீடைகள்லாம் விலகுங்க. நாளைய தினத்தில் நம்ம வீட்லேயும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதுனால உங்கள் இல்லங்கள் இருள் நிலையிலிருந்து விலகுங்க. நாளைய தினத்தில் பெருமாள் கோவில் பிரசாதம், அதாவது அந்த thulasi பிரசாதம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் தீரப்போவதான அறிகுறி தான் இந்த thulasi. வாய்ப்பு உள்ளவங்க இந்த வழிபாட்டை தவறவே விடாதீங்க. எளிமையான வழிபாடு தான் இந்த வழிபாடு. நாளைய தினம் பெருமாள் பாதங்களை பற்றி கொண்டு அவர்களிடம் உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் சொல்லுங்க. கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதத்தினால உங்களோட கஷ்டங்கள்லேருந்து ஒரு விடுவு காலம் பிறக்குங்க. நாளைய தினத்தை தவற விடாமல் இந்த வழிபாட்டை செய்திருங்க. நாளைய தினம் யாரெல்லாம் இந்த துளசியை கோவிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.